TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் சம்பந்தமான முக்கியமான ஒரு சில தகவல்கள் வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் வந்து நீங்க அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து ஓபிசிக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. சரி, அப்ளை பண்ணவங்களோட அடுத்த கேள்வி என்னவா இருக்கும்னா, நம்ம போக போற ஜாப் வந்து என்ன ஜாபா இருக்கும், ஒர்க் வந்து எப்படி இருக்கும், சேலரி எவ்வளவு கொடுப்பாங்க, இது போன்ற ஏகப்பட்ட கேள்விகள் வந்து இருக்கும். உங்களுடைய கேள்விகள் அனைத்துக்கும் வந்து பதில் இது. நோட்டிபிகேஷனை வந்து நீங்க எத்தனை பேர் முழுமையா படிச்சிருக்கீங்கன்னு தெரியல. இந்த நோட்டிபிகேஷனோட ஃபர்ஸ்ட்லயே வந்து அந்த ஜாப் ப்ரொஃபைல வந்து டீடைலா கொடுத்துருக்காங்க. மொத்தமா வந்து 3 வேகன்சிக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணிருப்பீங்க. Branch post master, assistant branch post master, duck saver. Branch post master அதாவது பிபிஎம் பொறுத்த வரைக்கும் அந்த போஸ்ட் ஆபீஸோட ஃபுல் கண்ட்ரோலும் வந்து உங்ககிட்ட தான் இருக்கும். நீங்க தான் வந்து அந்த போஸ்ட் ஆபீஸை வந்து ஸ்மூத்தா வந்து ஹேண்டில் பண்ணணும். உங்களுடைய ஒர்க்கை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, overall management of postal facilities, maintenance of record, upkeep the handle device, ensuring online transaction, marketing of postal, இது எல்லாமே வந்து உங்க கீழே தான் வருது. Branch post master will be the team leader of the GDS post office and overall responsibility of smooth and timely functioning of post office, including mail conveyance and mail delivery. உங்களுக்கு உதவியா அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் இருப்பாரு. Branch post master, assistant post மாஸ்டருக்கு உதவியா டக் சேவர் எம்ப்ளாயிஸ் வந்து இருப்பாங்க. அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரோட வேலை என்னன்னா, sale of stamps and stationery, conveyance and delivery of mail at door step deposit, payment, other transaction, இது எல்லாமே வந்து இவங்களுக்கு கீழே தான் வரும். அதே போல டிபார்ட்மெண்ட் சைட்ல இருந்து வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் போன் வந்து சப்ளை பண்ணுவாங்க. அதுல வந்து டிபார்ட்மெண்ட் சர்வீஸ் வந்து ஹேண்டில் பண்றதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே போல marketing, organising melas, business procurement, எந்த ஒர்க்கா இருந்தாலும் வந்து நீங்க செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து டக் சேவர், இவங்களுடைய வேலை என்னன்னா delivery of mail and other duties assign by post master, sub post master, including IPPB work. ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹெவியாலாம் இருக்காது, நார்மலா தான் இருக்கும். அதே போல நீங்க இந்த ஜாப் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க, ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் வந்து உங்களுடைய மைண்ட்ல வந்து ஒரு தாட் வரும், நம்ம அவ்வளவுதானா, இதுக்கு மேல வந்து வேற எந்த வாய்ப்பும் இல்லையா அப்படின்னு. நிச்சயமா இருக்குங்க. டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் வந்து கண்டிப்பா வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அது மூலமா வந்து நீங்க வேற லெவலுக்கு வந்து போகலாம். போஸ்டல் அசிஸ்டன்ட் இந்த மாதிரி ஏகப்பட்ட வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வழங்குவாங்க. அடுத்து சேலரி வந்து எவ்வளவு கொடுக்குறாங்க, time related continuity allowance. BPM போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் TRCA 4 hours வந்து நீங்க ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா 12,000ல இருந்து 29,380. இதுவே வந்து 5 ஹவர்ஸ் வந்து நீங்க ஒர்க் பண்றீங்கன்னா 14,500ல இருந்து 35,480. அடுத்து ABPM Dak Seva. 4 மணி நேரம் வந்து நீங்க வேலை செய்றீங்கன்னா உங்களுடைய சேலரி 10,000ல இருந்து 24,470. 5 மணி நேரம் வந்து நீங்க வேலை செய்றீங்கன்னா உங்களுடைய சேலரி 12,000ல இருந்து 29,380. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல்கள் போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தப்பட்ட சந்தேகத்தை உங்களுக்கு கிளியர் பண்ணியிருக்கணும்னு நம்புறேன். அந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.